சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவோட ஒட்டுமொத்த கவனமும் இன்னைக்கு இதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Goat படத்தோட ரிலீஸ்ல தான் இருக்குது. வெங்கட் பிரபு இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜாவோடைய மியூசிக்ல ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்டோடைய தயாரிப்புல நாளைக்கு தமிழகத்தில் உள்ள திரைகள் மட்டுமல்லாம இந்தியா முழுவதும் உள்ள ஸ்கிரீன்ஸ்ல சரி, இன்டர்நேஷனல் ஸ்கிரீன்ஸ்லயும் சரி நாளைக்கு திரைக்கு வர இருக்குது விஜய் நடிச்சிருக்கிற Goat திரைப்படம். இந்த படத்தை பத்தின எதிர்பார்ப்பு நிமிஷத்துக்கு நிமிஷம், இப்போ படம் வர்றதுக்கான நேரம் நெருங்கிட்டே வர்றதுனால ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தை பத்தின எதிர்பார்ப்பு பல்சை எகிற வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு விஜய் நடிச்சிருக்கிற முதல் படம் இது. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கட்சி தலைவராக மாறினதுக்கு அப்புறம் விஜயோடைய வெளிவரக்கூடிய முதல் படம் இது அப்படிங்கிறதுனால ரெண்டு தரப்புலையும், அதாவது ஒரு நடிகராகவும் சரி ஒரு அரசியல்வாதியாகவும் சரி, இந்த படத்து மேல அதிகமான எதிர்பார்ப்பு இருந்துட்டு வருது. அதுக்கு காரணம் முக்கியமான ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்னு சொல்லப்படக்கூடிய தளபதி விஜய் தாங்க கண்டிப்பா இருக்கணும். நாளைக்கு Goat படம் வெளிவர்ற நேரத்துல அவர் வச்சு படத்தை இயக்குன லோகேஷ் கனகராஜ், அட்லி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எக்ஸ் பக்கத்துல வந்து இந்த படம் சூப்பரா வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி அவங்களுடைய தங்களுடைய வாழ்த்தை வந்து இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த படத்து மீதான எதிர்பார்ப்பு நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகரிச்சுட்டு வர்ற நேரத்துல ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு படம் வெளியாகிறதுக்கு முன்னாலேயே 45 கோடி ரூபாய்க்கு வந்து அட்வான்ஸ் புக்கிங்ல கலெக்ஷன் எடுத்திருக்குது இந்த Goat. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துக்கு பேனரும் கட் அவுட்டும் வைக்கிறதுக்கு இது வரைக்கும் அனுமதி கிடைச்சிருக்கா கிடைக்கலையா அப்படிங்கிற தகவல் முழுசா தெரியாத நேரத்துல ஸ்பெஷல் ஷோக்கு வந்து எப்படியாவது ஒரு அனுமதி கிடைச்சிருங்க, காலையில 9 மணிக்கு படத்தை எப்படியாவது பாத்திரலாம், மொத ஆளா நம்ம தான் டிக்கெட் வாங்கிட்டு போய் நின்று பாத்திரணும் அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த விஜய் ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா தமிழக அரசு ஒரு அறிவிப்பை இப்ப வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில 9 மணிக்கு Goat படத்துடைய சிறப்பு காட்சியை நீங்க போட்டுக்கலாம் தேட்டர் ஓனர்களா அப்படின்னு சொல்லி சூப்பரா ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. இந்த அறிவிப்பை கேட்டதுக்கு பிறகு விஜய் ரசிகர்கள் எல்லாம் சும்மா ஆடி பாடி அள்ளி கொண்டாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னால வெறும் 4 ஷோ கூட மட்டும்தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தது. 5வது ஷோக்கு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கிடைச்ச உடனே இது வரைக்கும் 5வது ஷோக்கு, அதாவது காலையில 9 மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் ஷோக்கு ரிசர்வேஷன் இது பல இடங்கள்ல ஸ்டார்ட் பண்ணாம இருந்தது. சில இடங்கள்ல எப்படியும் கொடுத்துருவாங்கிற நம்பிக்கையில ரிசர்வேஷனும் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி ஜிக்ஸாக் ஆகி வருமா வராதா கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருந்த நேரத்துல விஜய் ரசிகர்களை ரொம்ப அமைதியா சாந்தமா சந்தோஷப்படுற மாதிரி இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. நாளைக்கு காலையில 9 மணிக்கு தமிழ்நாட்டுல உள்ள Goat ரிலீஸ் ஆகக்கூடிய எந்த தேட்டருக்கு போனாலும் நீங்க மொத ஆளா மொதல் ஷோவை பாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷமான விஷயத்தை வந்து விஜய் ரசிகர்களுக்கு இன்னைக்கு கொடுத்திருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்.
இப்போதான் ரீசெண்டாக சமீபத்தில் தான் இந்த அறிவிப்பு வெளியே வந்ததுங்க. இதனால விஜய் ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. வெங்கட் பிரபு வேற ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவர் ஒரு ட்விஸ்ட் வேற வச்சிருக்கிறாரு, அஜித்துடைய ரெஃபரன்ஸ் இந்த படத்துல இருக்கலாமோ அப்படின்னு. அதனால விஜய் ரசிகர்கள் மட்டுமில்ல, விஜய் ஃபேன்ஸ் மட்டுமில்ல, அஜித்தோட ஃபேன்ஸுமே ஆகா கோட்ல என்னதான் இருக்குன்னு பார்த்துருமா, இது மங்காத்தா மாதிரி இருக்குமா, இல்ல மங்காத்தாவோட சூப்பரா இருக்குமா, இல்ல மங்காத்தாவோட சுமாரா இருக்குமான்னு சொல்லி அவங்களுக்குள்ள என்னதான் ஒரு பக்கம் ஒரு பொறாம இருந்தாலும் அதை வெளிக்காட்டுவாங்களா காட்ட மாட்டாங்களான்னு தெரியாது. ஏன்னா நாளைக்கு வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி அஜித்தோட ரெஃபரன்ஸ் ஏதாவது ஒரு சீன்ல வந்தா கூட போதுங்க, 2.5 மணி நேரத்துல பாக்கி எந்த சீன் இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷத்துக்கு அந்த ஒரு செகண்டுக்கு அஜித் ரசிகர்கள்லாம் கைத்தட்டி கொண்டாடி தீர்த்துருவாங்க. அப்ப நீயும் நானும் ஃப்ரெண்டுடா அப்படின்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸும் விஜய் ஃபேன்ஸும் ஒன்னா போய் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். அதனால இப்போதைக்கு விஜய் ஃபேன்ஸுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு 5 காட்சி கோட்டு படத்துக்கு அனுமதி கிடைத்தது.